சோசியல் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பிரயாணத்தை குறித்து பார்த்து கொண்டே வருகிறோம். இன்றைக்கி யாக்கோபு ஏறெடுத்த பிரயாணத்தை பார்க்க போகிறோம். ஆதியாகமம் 31வது அதிகாரம். கர்த்தர் யாக்கோபை நோக்கி, உன் பிதாக்களுடைய தேசத்திற்கும் உன் இனத்தாரிடத்திற்கும் நீ திரும்ப போ, நான் உன்னோட கூட இருப்பேன் என்றார். அப்போ கர்த்தர் தெளிவாக சொல்லிட்டாரு, போதும், அவன் எவ்வளவு சம்பளம் கொடுத்தாலும் உனக்கு போதும். அவன் அடிமைத்தனத்திலிருந்து நீ விடுதலை ஆகணும்னு நினைக்கும் போது அவன் உன் விருப்பப்படியான சம்பளத்தை கொடுத்தான். ஆனால் நான் உன்னை ஆசீர்வதித்து இப்போ பலுக பெருக பண்ணிட்டேன், நீ போதும் இந்த இடத்துல இருந்தது, நீ இங்கே இந்த இடத்துல இருந்து கிளம்பி போன்னு கர்த்தர் சொல்கிறார். அப்படி கிளம்பி போகும்போது யாக்கோபு சமாதானத்தோடு போனாரானா இல்லை. ஏன்னா அவருடைய மனைவி ராகேல் என்ன செய்கிறாங்க, அவங்க அப்பாவுடைய ஒரு சுரூபத்தை அவங்களோட சேர்ந்து இழுத்துட்டு வந்துடுறாங்க. அதனால லாபான் துரத்தி கொண்டு வருகிறத பார்க்குறோம். அவன் ஏன் துரத்தி கொண்டு வந்தான்னா, அவனுக்கு சொந்தமான ஒரு பொருள் யாக்கோபு கிட்ட இருக்குன்னு அவன் நம்பினதுனால துரத்தி கொண்டு வந்தான். அவன் ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்குறான். ஆனால் ராகேல் அதை ஒளித்து வைக்கிறான். சரி, இந்த பொருள் இவங்கிட்ட இல்லை அப்படின்னு ஆசீர்வதிச்சுட்டு அவன் கிளம்பிடுறான். அப்போது ஒரு சிறையிருப்பிலிருந்து நம்ம விடுதலை ஆகும்போது நம்ம கிட்ட அந்த காவல்காரனுக்குரிய எந்த ஒன்றுமே நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. அதனால தான் கர்த்தர் ஒரு விடுதலையை எடுத்த உடனே கொடுக்கறதில்ல, ஒரு நொடி பொழுதுல கொடுக்கறதில்ல. அந்த நொடி பொழுது விடுதலை ஒருத்தருக்கு கிடைத்தாலும் அவர் கூடவே இருக்க எப்போது ஒருத்தன் தன்னை ஒப்பு கொடுக்குறானோ அப்போதான் அந்த விடுதலை நிரந்தரமான விடுதலையாக மாறும். இப்போ யாக்கோபு விடுதலை ஆகணும்னு நினச்சான். அவன் என்ன செய்யறான், லாபான் இல்லை நீ என் கூடவே இரு, நான் இன்னும் உனக்கு சம்பளத்தை தாரேன்னு அவனை போக விடாதபடி தடுக்கிறான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாக்கோபு இல்லை, இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்கக்கூடாது, நான் என் தகப்பன் வீட்டுக்கு போகணுன்னு கிளம்பும்போது ஒரு பிரச்சனை வருகிறத பார்க்குறோம். நம்மளுமே போதும் இந்த அடிமைத்தனத்தின் வாழ்க்கை, போதும் இந்த பாவ வாழ்க்கை, போதும் இந்த கண்ணீரின் வாழ்க்கை, போதும் இந்த நஷ்டத்தின் வாழ்க்கைன்னு எப்போ கர்த்தர்கிட்ட திரும்பலாம் நம்ம நினைக்கிறோமோ அப்போ எதிராளி நம்மளை சும்மா விடவே மாட்டான். நிச்சயம் நம்மளை துரத்தி கொண்டு அநேக பிரச்சனைகள் அந்த பாதையில் ஒரு சமாதானம் இல்லாதபடி மனக்கலக்கம் ஏற்படுத்துகிறபடி லாபான் வருகிறாங்கிற அந்த செய்தி யாக்கோபுக்கு ஒரு துக்கத்தை ஏற்படுத்துச்சு. ஆனால் அது போல தான் கர்த்தர் நம்மளை ஏன் எடுத்த உடனே ஒரு விடுதலை கொடுக்க மாட்டேங்கிறாருன்னா, நம்ம பூரண விடுதலை பெறணும். இல்லைன்னா நம்ம பிரயாணம் துக்கம், கசப்பு, வருத்தம் நிறைந்ததாக இருக்கும். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக காட்டு மிருகங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை விட்டு துரத்துகிறார். நிரந்தரமாக நமக்கு விடுதலை தந்து நம்மை பூரணமாக ஆசீர்வதிக்க விரும்புகிற தேவனாக இருக்கிறார். அதனால தான் அவன் லாபான் திரும்பி போகும்போது அவன் பூரணமாக ஆசீர்வச்சுட்டு இனி நீ உன் வழியை பார்த்துட்டு போன்ட்டு அவன் திரும்பி போகிறான். யாக்கோபு சந்தோஷமாக அவன் தகப்பன் வீட்டுக்கு தைரியத்தோட மன ரம்மியமாக திரும்பி போகிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ நம்மக்கிட்ட அவனுடைய அடிமைத்தனத்தின் சாயல் ஏதாவது இருக்கா, அவனுக்குரியது இருக்கா அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபத்தில் இருக்கும்போது தான் கிராஸ் வெரிஃபை பண்ண முடியும். இப்போ கர்த்தரோடு நடக்கிற ஒரு பிள்ளைக்கு எந்த காலத்திலும் கேடு இல்லை, எந்த சூழ்நிலையிலும் பயம் இல்லை, எல்லாவற்றையும் ஜெயமாக மாற்றி தருவார். God bless you.